Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.
Ahmedabad விமான விபத்தில் உயிர் தப்பிய ஒரே நபரான விஸ்வாஸ் ரமேஷ்குமார் விமான விபத்தில் உயிரிழந்த தனது சகோதரர் அஜய் ரமேஷுக்கு கண்ணீர் மல்க இறுதி அஞ்சலி செலுத்தினார். உருக்கமான அந்த காட்சிகளை காண்போம். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். வணக்கம் ரமேஷ்குமார், இது தொடர்பான முழு விவரங்கள்.
கடந்த வாரம் அகமதாபாத்தில் நடைபெற்ற ஏர் இந்தியா விமான விபத்தில் அதில் பயணம் செய்த இருநூத்தி நாற்பத்தி இரண்டு பேரில் நாற்பத்தி ஒரு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். ஒரே ஒருவர் மட்டும் உயிர் பிழைத்தார். அவர் ரமேஷ் விஸ்வாஸ் குமார் என்பவர். தமான் தையூ பகுதியை சார்ந்த அவர் லண்டனில் வசித்து வருகிறார். அவர் இந்திய வம்சாவளியை சார்ந்தவர். அவர் மட்டுமே உயிர் பிழைத்த நிலையில் கடந்த சில தினங்களாக அவர் மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். தற்போது அவர் குணமடைந்ததை தொடர்ந்து அவர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளார். இந்த விமான விபத்தில் அதே விமானத்தில் அவருடன் பயணம் செய்த அவரது சகோதரர் அஜய் ரமேஷ் பரிதாபமாக உயிரிழந்தார். தற்போது அஜய் ரமேஷினுடைய உடல் ரமேஷ் விஸ்வாஸ்குமாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள நிலையில் அவருக்கு கண்ணீர் மல்க தற்போது அவர் அஞ்சலி செலுத்தி வருகிறார். தன்னால் தன்னுடைய சகோதரரை காப்பாற்ற இயலவில்லையே என்கிற தன்னுடைய அந்த இயலாமையையும் வருத்தத்தையும் அவர் தற்போது வெளிப்படுத்தி வருகிறார்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
Meenakshi Academy of Higher Education and Research. Admission open. Apply online.